Quality best collection எல்லாமே பாருங்க. பட்டன் ரோஸ் வெரைட்டி நல்லா அழகா இருக்கும். நிறைய பூக்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னா பறிச்சு கட் பண்ணி இந்த ஒயிட் கலர் பட்டன் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. டபுள் கலர்ஸா வேணும்னு சொன்னீங்கன்னா கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுல டபுள் கலர்ஸ் ஓகே. ஒயிட் ஆரஞ்சு button rose. ஏன்னா பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நீங்க பட்டன் ரோஸ் பாருங்க. ஆரஞ்சு கலர்லயே வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பேட்டர்ன். இது என்ன கிரீன் ரோஸா கேட்டீங்கன்னா இதோட மாடல் டிஃபரெண்ட். அதுல அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் போகக்கூடிய. ஏன்னா பாத்தீங்கன்னா வந்து லாவெண்டர் கலர் டார்க் இந்த வெரைட்டி பொறுத்தவரைக்கும் சிங்கிள் பெட்டல் பிங்க் கலர் கலெக்ஷன் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு மாதிரி சின்ன பேக்கெட்ல இல்ல ஃபைவ் கேஜி பேக்கெட்ல பிளான்ட் ஹைட் எல்லாமே நிறைய போகும். கிரீன் ரோஸ் சொல்லக்கூடியது. இது பாத்தீங்கன்னா பிளான்ட் எந்த அளவுக்கு பூத்திருக்கு, நல்லா அருமையா பூத்திருக்கு. பிளான்ட் ஹைட் பாத்தீங்கன்னா ரோஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. பிங்க் ஒயிட் வருது. இது வந்து டபுள் கலர் மிக்சிங் இருக்கு. பிங்க் ரோஜா சொல்லுவாங்க, பன்னீர் பட்டன் ரோஸ் சொல்லுவாங்க, மலை பட்டன் ரோஸ், வாசனை மிகுந்த ரோஸ் சொல்லுவாங்க. மாடலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்
Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்கன்னா, இது வரைக்கும் நம்ம சேனல்லே வராத ஒரு அற்புதமான சேல்ஸ் பண்ணக்கூடிய நியூ நியூ வெரைட்டியான ரோஸ் கலெக்ஷன். ஓகேண்ணா, அப்படியேப்பா என்னப்பா ரோஸ்ன்னு கேட்டிங்கன்னா ட்ரீ ரோஸ். ஓகேண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா லாலிபாப் ரோஸ்ன்னு சொல்லலாங்க, ஸ்டாண்டர்ட் ரோஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ட்ரீ ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய. ஓகேண்ணா, ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்ற ரோஜா செடியை கம்பேர் பண்ணும்போது இதோட பூக்களும் பார்த்தீங்கன்னா நிறையா வரும். குச்சி மிட்டாய் மாதிரி நேராக வந்து மேலே மட்டும் பால் மாதிரி அழகாக பூக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி காட்டுறேன், இங்கே பாருங்கள், இதுதான் ட்ரீ ரோஸ். ஓகேங்களா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம்ல இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த இலையும் வந்து பூக்களும் வைக்காது. இதுக்கு மேலே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பால் மாதிரி எவ்வளோ அழகாக வச்சிருக்கு பாருங்க. இதுதான் ட்ரீ ரோஸு. இதோட என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அந்த கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேண்ணா, அப்போ தான் நான் புக் பண்ண முடியும். இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்ல இருக்காது. ஓகேண்ணா, ஏன்னா பார்த்தீங்கன்னா இது லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்கும். ஒரு ஒரு கலரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் இருக்கும். நான் ஒன் பை ஒன்னாக என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு காட்டுறேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேண்ணா, பெஸ்ட்டான குவாலிட்டி, பெஸ்ட் கலெக்ஷனு எல்லாமே வேறு பட்டன் ரோஸ் வெரைட்டிஸ் தான் வரும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் வெரைட்டிஸ் ஏன் இப்போ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் பட்டன் ரோஸ் வெரைட்டி சூப்பராக பூக்குங்க. பாருங்களேன், ஒரு செடி பார்க்கும்போது எந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷியாக வந்திருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ முட்டுக்களோட வந்திருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா, ட்ரீ ரோஸ் மெயின்டைன் பண்ணுறது எப்படிப்பா, அது எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் மூணு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலரே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. கேட்லாக்கில் இருக்காதுங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா, இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குற ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீ ரோஸ் கலெக்ஷனில் நிறைய கலெக்ஷன் இருக்கும். எல்லாமே தெளிவாக வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு தான் நீங்கள் ஆர்டர் பண்ணணும். ஓகேங்களா, ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஏன்னா தம்பி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புங்க, எனக்கு செடி எப்படி வரும் அப்படின்னு கேட்காதீங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக ரெண்டு டைமு மூணு டைம் கூட பொறுமையாக பார்த்துக்கோங்க. வீடியோ ஒவ்வொரு செடியும் பார்த்தீங்கன்னா முழுசாக அதோட ஹைட்டு, அதோட மாடல் எப்படி பூக்கும் எல்லாமே நான் டீட்டெயிலாக காட்டுவோம். ஓகேங்களா, நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். ஓகேங்களா, பிங்க்லேயே பட்டன் ரோஸ் வெரைட்டி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல் தான். ஓகேங்களா, பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வீட்டான வைக்கணும்பா, நல்லா அழகாக இருக்கும், நிறைய பூ பூக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பராமரிப்பு ரொம்ப கம்மி. பட் வந்து பார்த்தீங்கன்னா பூ தலைகளை வைக்க தேவையில்லை. எனக்கு வந்து பூ அழகாக பூத்தா போதும், ரோஜா பூ அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த வெரைட்டி சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா, இதெல்லாமே எட்டு இன்ச் பாட்டில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஃப்ளவரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாங்க பாருங்கள், பஞ்ச் பஞ்சா, இங்கே பஞ்ச் பஞ்சா, இங்கே பஞ்ச் பஞ்சா இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லைங்க, இதில் நிறைய க செடிகள் இருக்குது. நான் எல்லாமே எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வாங்க, இங்கே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கொத்து கொத்தா இருக்குன்னு.
இதுவும் பாருங்க அதே செடி தான், இந்த அளவுக்கு கொத்தாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலராக இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் கலராக வரும். இந்த ஒரு செடியில எக்கச்சக்கமான பூக்கள் பூத்திருக்குது நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், இது எடுத்து காட்டுறேன் பாருங்க. ஓகேங்களா, எந்த அளவுக்கு நல்லா கொத்து கொத்தாக பூ வருதுன்னு. இதெல்லாம் லாலிபாப் ரோஸ்ன்னு சொல்கிறது ஸ்டாண்டர்ட் ரோஸ் ட்ரீ ரோஸ். ஓகேங்களா, ரேர் வெரைட்டி. இது எல்லாமே மொட்டுகள் வந்து கொத்து கொத்தாக வைக்கும். ஓகேங்களா, இதெல்லாம் கொத்து பட்டன் கூட சொல்லலாம். இங்கே பாருங்கள், கீழேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த செடி வந்தாலும் நீங்கள் ஒடிச்சு விட்றணும். ஓகேங்களா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் செடிகள், இதுதான் பெண் செடி. அதனால் வந்து தயவு செய்து இதுலேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு துளிர் வந்தாலையும் அதை கட் பண்ணி எடுத்துடணும். ஓகே, ஆனால் அது ஏழு ஏழாக வருதா பூ வராதுன்னு சொன்னாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெம்மு இதில் தான் கிராஃப்ட் பண்ணி எடுப்பாங்க. இந்த கலரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க அடுத்தது அருமையான கலரை பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினியேச்சர் வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் பூக்குது, அது பிங்க்கும் பூக்குது, அப்படியே மூணு கலரை மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலராக இருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெடிக்கும் போது பாருங்கள், அடுத்த ஸ்டேஜ் ஆனும் போது பார்த்தீங்கன்னா எந்த கலர் இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக பார்டரில் ஒயிட்டு, சென்டரில் மட்டும் பிங்க்கு. இதெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக மலர்ந்து முடிஞ்சு ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக இருக்கும். மூணு கலரில் போக்கக்கூடியது. தம்பி என்னப்பா நீ பிங்க் கலர் வீடியோ காட்டுறது இந்த மாதிரி இருக்குது, எனக்கு வாய்ந்தது ஒயிட்டுன்னு ஒன்றாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் கண்டிஷனை பொறுத்து மாறக்கூடிய வெரைட்டி. இதனால முஷ்யாக நல்லா இருக்கும் பாருங்கள், பட்டன் ரோஸ் வெரைட்டி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டில், இல்லை ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டில், இல்லை ஒரு டெரஸ் கார்டனில், இல்லை லேண்டில் ஒரு வீட்டான புது ஹவுஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு கடைக்கு முன்னாடியெல்லாம் வச்சுட்டீங்கன்னா தம்பி இந்த மாதிரி ரோஸ்லாம் நான் பார்க்கவே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சும்மா நிறைய பூக்கள் தரக்கூடிய வெரைட்டியில் இது ஒன் ஆஃப் the வெரைட்டிங்க. பாருங்கள் நல்லா புஷியாக இருக்கும். ஓகே, அப்பப்போ பூக்களை வந்து வந்து பார்த்தீங்கன்னா பறித்து கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நியூ நியூ பிரான்ச் வந்து நியூ நியூ மொட்டுக்கள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா, இந்த கலரை பார்த்துக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகுது. ஒயிட் பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ். ஓகேங்களா, இது பாருங்க நல்லா புஷியாக சூப்பராக இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா, இங்கே பாருங்க, வாங்க காட்டுறேன் உங்களுக்கு, அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்க. பாருங்க இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக புஷ்ஷியாக. அங்கே பாருங்க, இதுவும் பாருங்க புஷ்ஷியாக. ஓகேங்களா, இங்கே பாருங்க, இது எல்லாமே அதே பிளான்ட் தான். ஓகேங்களா, தரமான பிளான்ட்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. இந்த ஒயிட் கலர் பட்டன் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. வாங்க அடுத்து அருமையான கலரை பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டன் கிரிகிரி ரோஸ். ஓகே, ஏன்னா ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன தொட்டிலே நிறைய பூ பூக்கும். அதில் ட்ரீ ரோஸில் வந்தால் வாங்காத இருக்க மாட்டீங்கல்ல, சும்மா சூப்பராக வியாபாரம் ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரோஸ் தான் இந்த ஆரஞ்சு பட்டன் ரோஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் பட்டன் ரோஸ் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இது கவ தொட்டியில் இருக்குது, எட்டு இன்ச் பாட்டிலே நிறையா பூ பூக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ட்ரீ ரோஸு, இது இன்னும் அதிகமாக பூக்கும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் அழகாக மேலே வந்து நல்லா புதராட்டம் இருக்கும். இதோட ஹைட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகே, ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலரும் வரும், லைட் கலரும் வரும். பூக்கள் எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, ஆரஞ்சு பட்டன் கிரிகிரி ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது. இதுலேயே ஒன்று சில பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் வருங்க. பாருங்கள், இது டபுள் கலர் வருது, ரேட் அதிகமாக வரும். உங்களுக்கு டபுள் கலர்ஸாக வேணும்னு சொன்னீங்கன்னா கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா, இதில் பாரு டபுள் கலர்ஸ். ஓகேங்களா, ஒயிட்டும் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சுக்கு பட்டன் கிரிகிரி ரோஸ் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டன், இதுலையும் பார்த்தீங்கன்னா டபுள் கலர்ஸ். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த டபுள் கலர்ஸ் வேணுமாக்கிறது ஒன்று ரெண்டு பிளான்ட்ஸ் தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா டபுள் கலர்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா அது அவங்க கூட சொல்லுங்கள், ஒரே செடியில் ரெண்டு கலர் வருது எதுனா பிளான்ட் தான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அது தனி ரேட் சொல்லுவாங்க. ஓகேங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி சிங்கிள் கலர் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கூட வாங்கிக்கலாம். ஆரஞ்சு பட்டன் கிரிகிரி ட்ரீ ரோஸ் நம்மக்கிட்ட சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
க்ரீன் ரோஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த கலர் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா, க்ரீன் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட லீஃபே வந்து பார்த்தீங்கன்னா இலையெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெர்ஜ் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இலையெல்லாமே கோத்து வச்ச மாதிரி இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா க்ரீன் ரோஸ். ஓகே, ஆனால் லீஃப் எல்லாமே ரோஸோட லீஃப் மாதிரியே இருக்கும். பூவே இதுதான். ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னப்பா இது பூண்டு மாதிரியே இருக்குது, இது என்னப்பா க்ரீன் ரோஸான்னு கேட்டிங்கன்னா இதோட மாடலே டிஃப்ரெண்ட். அதுலேயே வந்து ட்ரீ ரோஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதில் யாரா ட்ரீ ரோஸ் வேணும், க்ரீன் ரோஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல். ஓகே, ஆனால் சிங்கிள் பெட்டல் நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி. இதுவும் ட்ரீ ரோஸில் இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பிளான்ட்டோட ஹைட்டு சூப்பராக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே வருது பாருங்கள். இந்த மாதிரி வரக்கூடாதுங்க. நீங்கள் வந்து ட்ரீ ரோஸ் நம்மக்கிட்ட வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த பாட்டம்லேருந்து இந்த கிராஃப்ட் பண்ணிடுற வரைக்கும் எந்த ஒரு இந்த மாதிரி நியூவோ ஷூட்டோ இல்லை நியூ துளுரோ எது வந்தாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா மேலே இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு பூ பூக்கும். அது பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாலிபாப் ரோஸ், ஸ்டாண்டர்ட் ரோஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் பெட்டலில் ஆரஞ்சு பட்டன் பாருங்கள், அப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். ஒயிட் ஒல்லாம் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட் ஒயிட்டாக வரும். மற்றபடி பூ வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குது. க்யூட்டாக பிளாஸ்டிக் அப்படி ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது. இல்லை எப்படி சொல்கிறதே எனக்கு தெரியல. இயற்கையாக அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகேங்களா, இந்த ரோஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ட்ரீ ரோஸில் இது ஒன்று ரெண்டு பிளான்ட் தான் அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவாங்க. அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் லைனில் ட்ரீ ரோஸ். ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான வெரைட்டி. நல்ல பிளான்ட் இருக்குங்க, நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸு. ஏன்னா சில்வர் லைன்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸில் பார்க்கறதுக்கு ஒன்றும் அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா தூரத்துலேருந்து பார்த்தாலும் கலர் அட்ராக்ஷன் நம்ம இழுத்து கொடுக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலரில் போகக்கூடியது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து லாவெண்டர் கலரும் டார்க் பிங்க்கு, டார்க் ஒய்லெட்டு எல்லாம் மிக்ஸாக இருக்குது. நீங்களே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்ச பூக்கள் எல்லாமே. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. இது லிமிட்டடான ஸ்டாக் தான். ஓகே, ஆனால் அப்படியே மற்றதெல்லாமே லைனாக கலர்ஸ் காட்டுறேன், நீங்கள் லைனாக பார்த்துட்டே வாங்க. ஓகே, ஹெச்ஆர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலர். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக நிறையா பூக்கும். ஓகே, ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களோட பெட்டல்ஸ் எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்கும். பட் வந்து பட்டன் ரோஸ் மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் பூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கெல்லாம் வைக்க முடியாது. ஓகே, ஆனால் ஒரு அழகுக்காக வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வைக்கலாம். இல்லை ஒரு ஒரு காலேஜ், ஒரு ரெஸ்டாரண்ட்டு, இல்லை புதுசாக வீடு, இந்த மாதிரி இடத்துல ஒரு டீ ஷாப் வச்சுருக்கேன், ஜூஸ் ஷாப் வச்சுன்னா அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து வந்து ரெட் சாயில் போட்டு நல்லா வச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். பார்க்கறதுக்கு லுக் அட்ராக்ஷனாக இருக்கும். இதுவும் பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல். இங்கே பாருங்கள், வளாச்செல்லாம் வா அந்த மாதிரி சொல்கிற மாதிரி க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சிங்கிள் பிளான்ட்டு தான் இருக்கும். ஓகே, இதெல்லாம் ஒரே ஒரு பிளான்ட்டு தான். இதோட வட்டமாக அழகாக வந்து ஒயிட் கலர் வந்து பார்டர் வரும். ஒல்ல மட்டும் ஒயிட் கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஏன் இதெல்லாம் பட்டன் ரோஸ் வெரைட்டிஸ்லாம் ஏன் ட்ரீ ரோஸில் காட்டணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் ரோஸ் வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸில் நல்லாவே பூக்கும். நிறைய எக்கச்சக்கமாக பூக்கள் வருது. சூப்பராக இருக்குது பாருங்கள். பஞ்ச் பஞ்சாக நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து இதோட வேறு தான் உறிஞ்சி எடுத்து நம்மளுக்கு மேலே வரைக்கும் வளர்ந்து கொடுக்கக்கூடிய பூக்கள். ஓகேங்களா, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான வாட்டி.
இந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் சிங்கிள் பெட்டலில் பிங்க் கலர் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவைலபிள் இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாங்க அடுத்தது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லைட் ஒயிட். ஓகே, ஆனால் லைட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பேபி பிங்க் கலர்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தா லைட் பேபி பிங்க் கலர் நம்ம பன்னீர் ரோஸ் எந்த மாதிரி வருமோ அந்த மாதிரி வரக்கூடியது. இதெல்லாம் நியூவஸ்ட் கலெக்ஷனாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு மாதிரி சின்ன பேக்கெட்டில் இல்லை வந்து ஃபைவ் கேஜி பேக்கெட்டில் நமக்கு கிடைக்காத வெரைட்டிஸில் இது ஒன் ஆஃப் the best வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வைக்கிது பாருங்க. இந்த ட்ரீ ரோஸ்லேயே எவ்வளோ அளவுக்கு பட்டன் ரோஸ் சைஸோட கொஞ்சம் நல்லா பெருசாக பூக்குது, நல்லா பஞ்ச் பஞ்சாக பூக்குது. பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷியாக இருக்குன்னு பாருங்க. சூப்பரான குவாலிட்டியில் தரமாக இருக்குது. அப்படியே இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக்காக இருக்குது. அடுத்து வெடிக்கும் போது இந்த மாதிரி இருக்குது, அடுத்து வெடிக்கும் போது இந்த மாதிரி இருக்குது, நல்லா புஷ்ஷியாக இருக்குது. இதெல்லாம் ட்ரீ ரோஸில் பெஸ்ட் வெரைட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு சிங்கிள் பிளான்ட். ஓகே, இந்த கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் தான் அவைலபிள் இருக்குது. யாருக்குன்னா தேவைப்பட்டதா டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சைனா ரோஸ். ஓகே, ஏன்னா சைனா ரோஸ்ன்னு சொல்லலாம்னா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா பார்த்தா சின்ன தொட்டிலே நிறைய பூக்கும். அது ட்ரீ ரோஸில் ஒன்று ரெண்டு பிளான்ட்ஸ் இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்க மொட்டுக்கள் எல்லாமே பார்க்கறதுக்கே குமிஞ்சு கிடக்குது. அப்படியே பூக்களாக பறிச்சுக்கலாம். டெய்லி சாமிக்காவது இல்லை தலைக்காவது பறித்து வச்சுக்கலாம். Light baby pink colour, dark pink colour நல்லா மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே மென்ஷன் பண்ணி பார்த்துக்காங்க. வீடியோ கிளியரேட்டாக பார்த்துக்காங்க. வேறு மக்களவங்க இதுவும் புக் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? அது பக்கத்துலேயே பாருங்களே, மஞ்சள் கரமான மஞ்சள், அந்த அளவுக்கு மஞ்சள் பட்டன் ரோஸ். ஓகேங்களா? மஞ்சள் கிரிகிரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான வெரைட்டி இதுவும். இதெல்லாம் லிமிட்டடாக தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பிளான்ட்டு இல்லை அஞ்சு பிளான்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் கிரிகிரி ரோஸ். ஓகேங்களா? எப்படி ஆரஞ்சு கலர் பட்டன் ரோஸ் எப்படி நிறைய பூக்குமோ அந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா yellow orange yellow button rose வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கும். ஓகேங்களா? கிரிகிரி ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது. இதுவும் பார்த்தீங்கன்னா பிளான்ட் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? மஞ்சள் கலரில் ட்ரீ ரோஸ் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு நாலு டு அஞ்சு பிளான்ட்ஸ் இருக்கும். வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
நிக்கவே இல்லையே எவ்வளோ.
இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட், டார்க் வெல்வெட்டும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ ரெண்டுமே மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான வெரைட்டி. எப்படி மிட் நைட் ப்ளூ எப்படி வருதோ அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் இது. இது பூக்கள் பாருங்களேன் எந்த அளவுக்கு பூத்துருக்கு, நல்லா அருமையாக பூத்துருக்கு. பிளான்ட்டோட ஐட்டம் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. வந்து கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே, நாங்கள் பாருங்கள் இந்த பூ வந்து பெட்ரல்ஸ் எல்லாமே நல்லா டார்க்கு இருக்குது, லைட் கலரு இருக்குது, மிக்ஸ் ஆன மாதிரியே இருக்குது பாருங்களேன். இது சில்வர் பார்டர்னால பூத்து பின்னால பார்த்தீங்கன்னா பார்டர் எல்லாமே சில்வர் பார்டரில் வருது. ஓகேங்களா? இது வந்து இதுவும் ஒரு பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இது யாருன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளம் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸ். ஓகேங்களா? ட்ரீ ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன், சும்மா சூப்பராக இருக்குது. நார்மலாக ஸ்கின் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன பிளான்ட் வாங்கி வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த ஸ்கின் ரோஸ்லாம் வாங்கினீங்கன்னா நிறைய பூத்துட்டே இருக்கும். இது என்னப்பா பிங்க் கலர் இருக்குது, ஆனால் எங்ககிட்ட வந்தால் ஒயிட்டாக பூக்குது. நிறைய பேர் தம்பி நான் கேட்டது ஸ்கின் ரோஸு, நீங்கள் அனுப்புனது ஒயிட் ரோஸ் மாற்றி அனுப்பிட்டீங்க. நிறைய பேர் இதை தான் சொல்லுவாங்க. இது ஏன் பூக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து வெயிலே வரல. வெயிலே வராத அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். வெயில் வரா வந்துச்சுன்னா அது ஒயிட் கலராக இருக்கும். ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகி போக்கும். ஒரு நாள் ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் வரும், ஒயிட் கலர் வரும். இது ஏன் சொல்கிறேன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி ட்ரீ ரோஸ்லாம் பா பூவெல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் எப்படிப்பா கட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த பிரான்ச் எல்லாம் இருக்கா, இதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் கடியில் எதனா துளிர் வருதான்னு பார்த்து
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கட்டரை வச்சு இங்கே கட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கட் பண்ணி விட்டிங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக பூக்கள் நிறைய பூக்கும். ஓகேங்களா? இது ஸ்கின் ரோஸ் வேணும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸில் ஒரு மூணு நாலு பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ்லேயே ட்ரீ ரோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வரி வரியாக அந்த ஒயிட் கலர் ஃபுல்லாக பிங்க் டார்க் கலர் வரும்போது லைட் ஒயிட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லாம் பாருங்க மாதிரி வரி வரியாக வரும். ஸ்டைப்டு ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து சென்டிமீட்டர் ரோஸு, ஸ்டைப்டு ரோஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ், இந்த மாதிரி பேர்கள் அழைக்கக்கூடியது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த கலர் யாருக்குன்னா வேணா இது நல்லா டச்சு ரோஸ் மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். பாருங்கள் மொட்டுக்களை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதர மொட்டுக்களும் பாருங்கள், பூவோட சைஸும் பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக போகக்கூடிய வெரைட்டி. இது ஒன் ஆஃப் the variety. இதுவும் அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு. ஓகே, ஆனால் நல்லா வந்து நம்ம ரத்த கலர் எப்படி இருக்குமோ, நம்ம ரத்தம் நம்மக்கிட்ட வெட்டினா எப்படி ரத்தம் வருமோ அந்த மாதிரி வரக்கூடிய கலரில் சூப்பரான வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரே ஒரு பிளான்ட்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. எடுத்து காட்டிடுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ வந்து நல்லா நெருக்கமாக இருக்கும். சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் இதழ்கள் கொட்டாது. நல்லா நெருக்கமாக இருக்குது பாருங்களேன், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பூ பூத்தாலும் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆனாலும் பார்த்தீங்கன்னா பூக்கள் கொட்டாது. நல்லா ஒன் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்க வெரைட்டி. இது நல்லா பஞ்ச் பஞ்சாக பூக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பஞ்சாக பூக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மொட்டுக்கள், இங்கே ஒரு மொட்டுக்கள், இங்கே துளிர் வருது, இங்கே மொட்டு வருது, இந்த மாதிரி இருக்குது. நல்லா சூப்பரான ரெட்டு. ஓகே, நல்லா டார்க் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் ரெட் கலரில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுவும் பட்டன் ரோஸ் சைஸாக கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் போகக்கூடிய. ஓகேங்களா? அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸ். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் பட்டன் சின்ன செடியில நிறைய பூக்கும் அட்டகாசமாக. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸில் ஒரு ரெண்டு டு மூணு பிளான்ட்ஸ் மட்டும் தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது இப்போதைக்கு. இது பிளான்ட்டோட ஹைட்டும் பார்த்துக்கோங்க, ஹைட்டு கொஞ்சம் கம்மி, பட் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் நிறைய தரும். ஓகேங்களா? அருமையாக இருக்கும். நம்ம தினமும் பூக்கள் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ரேட்டெல்லாம் சூஸ் பண்ணி வச்சிங்கன்னா, ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் முள் அதிகமாக வராது பாருங்கள். முள்ளே வராத ரோஜான்னு சொல்லுவாங்க, பன்னீர் பட்டன் ரோஜான்னு சொல்லுவாங்க. பழைய காலத்து பழைய காலத்துக்கு ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்த ரோஸ்னால் இதுதான். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸ் ட்ரீ ரோஸில் அவைலபிள் இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா ரெட் பினாக்கல் ரோஸ். ஓகேங்களா? இந்த ரெட் பினாக்கல் ரோஸு ட்ரீ ரோஸில் எந்த அளவுக்கு நல்லா பாருங்கள். பிளான்ட்டோட ஹைட்டும் பார்த்துக்கோங்க, பூவோட பெட்டல்ஸும் பார்த்துக்காங்க. பூவோட பெட்டல்ஸ் நல்லா நெருக்கமாக இல்லைனாலையும் அந்த டார்க் நல்ல கலரும் வெல்வெட் கலரும் ரெட் கலரும் மிக்ஸ் ஆகி நல்லா பூ எடுத்து கொடுக்கும். நல்லா கலர் அட்ராக்டாக இருக்கும். நிறைய பஞ்சு பஞ்சாக போகக்கூடிய ரேட்டு இதெல்லாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக போகக்கூடிய ரேட்டு இது ஒன் ஆஃப் the variety. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ட்ரீ ரோஸில் அவைலபிள் இருக்குது, ரெட் பினாக்கல் ரோஸ். ஓகேங்களா? இது யாருக்கா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு அஞ்சாறு பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இது ஹைட் கம்மியாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த ஹைட்டு ஒரு சில பிளான்ட் ஹைட்டாக இருக்கும், ஒரு சில பிளான்ட் இந்த ஹைட்டு தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அடி ஸ்டெம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டூ ஃபீட்லேயே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது plants. First quality plant available. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ரோஸ். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தா சம்மர் ஸ்னோலேயே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டும் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் மிக்சிங். ஓகேங்களா? பிங்க் கலரும் ஒயிட் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் பாருங்க சூப்பராக இருக்குது, நல்லா புஷ்ஷியாக வரும். இதெல்லாம் வந்து அழகுக்காக வளர்க்கக்கூடியது. நம்ம பூக்களை வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பட் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அழகுக்காக வளர்க்கக்கூடியது. நல்லா லாலிபாப் மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வரும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி மிட்டாய் மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். நிறைய பூ பூக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண கட் பண்ண அடுத்தடுத்த மொட்டுக்கள் வந்துட்டே இருக்கும். இதுவும் பார்த்தா நம்மகிட்ட சூப்பரான பிளான்ட்ஸ் பாருங்க. பிளான்ட்டோட குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்கும். ஓகேங்களா? இது பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸில் ட்ரீ ரோஸ். ஓகே, நல்லா வந்து சாப்பிடக்கூடிய பன்னீர் ரோஸு.
வாசனை மிகுந்த ரோஸு. இதுக்கு வந்து கற்பனைக்கு அடங்காத ஒரு ரோஸ். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா வாசனை கும் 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 கும்னு வரக்கூடியது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. யார் வந்தாலுமே பன்னீர் ரோஸ் தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. தம்பி பன்னீர் ரோஸ் இருக்கா, பன்னீர் ரோஸ் இருக்கான்னு. ஓகேங்களா? இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக பூக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு மொட்டுக்கள் இருக்குது. இதுலேயும் பாருங்கள் பத்து மொட்டுக்கள் இருக்குது. இதுலேயே ட்ரீ ரோஸ். ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பிளான்ஸும் பன்னீர் ரோஸும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ட்ரீ ரோஸில் வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்க. அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ரோஸ். டபுள் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ரெட்டு மிக்சிங் ஆனதாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்களேன், பார்டரில் மட்டும்தான் லைட் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வரும். மற்றபடி ஃபுல்லாகவே டார்க் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் தான் வரும். இங்கே பாருங்கள், பூ பாருங்கள், நல்லா மூணு கலருக்கு வித்தியாசம் பாருங்களேன். பூ மலர மலர அந்த ஒரு ஷேஃபும் அதோட மாடலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரும் சேஞ்சிங் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி டபுள் கலரில் ஒரே ஒரு பிளான்ட் தான், நல்லா பெரிய பூ டெஸ்ட் ரேட்டில் இது ஒரு பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமா இருந்தால் புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க வந்து பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸில் ட்ரீ ரோஸ் கிடைக்குமா கிடைக்குமான்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் மதர் பிளான்ட் கிடைக்குமா கிடைக்குமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதில் ட்ரீ ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ட்ரீ ரோஸ் கிடையாது, ரொம்ப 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 ரேர். நீங்கள் எங்கன்னா கேட்டு பாருங்க, நான் இப்போ காட்டுற ட்ரீ ரோஸ் வெரைட்டிஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே கிடைக்காது. நான் அடிச்சு சொல்லுவோம், சும்மா அற்புதமான கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? ட்ரீ ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் நம்மக்கிட்ட மூணே மூணு பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுமா குறங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சாண்டல் வித் பிங்க். ஓகேங்களா? மிக்ஸ் ஆன கலர்ஸ்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா கலர்ஸ் இருக்குது. எல்லாமே நீங்கள் பாருங்க. ஓகேங்களா? பன்னீர் பட்டன் ஆகுது, சிங்கிள் பெட்டல் ஆகுது, பட்டன் ரோஸ் வெரைட்டிஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் ஜெடிக்கோ. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெடிக்கோ கொஞ்சம் ஹைட் கம்மி தான், பட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெடிக்கோ. ஓகேங்களா? ஜெடிக்கோலே வந்து பார்த்தீங்கன்னா ரூபி ரெட் பட்டன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரூபி ரெட் பட்டன்லாம் ஒரே ஒரு பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சு பாருங்க. நான் எதுக்கு இதெல்லாம் ஒடிக்கிறேன்னா, இதெல்லாம் நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், இங்கே பூக்களும் நிறைய கொடுக்கும். அப்பப்போ என்னப்பா மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஏபி உரம் கம்பல்சரி போடணுங்க. ஓகேங்களா? டிஏபி. ஓகேங்களா? ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ், நீங்கள் பதினஞ்சு நாளாக ஒரு பத்து நாள் ஆச்சா சரி, பதினஞ்சு நாளைக்கு ஒன் டைம் டிஏபி உரம் கொடுத்தீங்கன்னா போதும், அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். அப்பப்போ ட்ரிம் பண்ணி ஒன்று. ஓகேங்களா? இப்போ ட்ரீ ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே பக்கம் வெயிட் ஓட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒடிஞ்சு விழுந்துரும். நீங்கள் ஃபுல்லாக ரவுண்ட் கவர் மாதிரி ஓகேங்களா, நல்லா வந்து ரவுண்ட் ஷேப் பால் மாதிரி வளர மாதிரி நல்லா ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா அருமையாக பூக்கும். ஓகேங்களா? யாருக்குன்னா உங்களுக்கு ட்ரீ ரோஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பாருங்கள், இந்த கலர் இருக்குது, பன்னீர் ரோஸ் இருக்குது. அங்கெல்லாம் பாருங்கள் அப்படியே அழகாக இருக்கும் பாருங்கள். என்ன அழகு, எத்தனை அழகு, அப்படியே அந்த படைப்பு பாருங்களே, அப்படியே ஜூம் பண்ணி காட்டு. அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு செம்மையாக இருக்குது பாருங்கள் கலர்ஸ். ஓகேங்களா? அவ்வளோ பாருங்க, பன்னீர் பட்டன் இருக்குது, சில்வர் லைன் இருக்குது, பேபி பிங்க் கலர் இருக்குங்க பாருங்க. குட்டி குட்டியாக, இதெல்லாம் ரொம்ப குட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பிறந்த குழந்தை எப்படி குட்டி குட்டியாக இருக்குமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக பிங்க்கு சும்மா அழகாக இருக்குது. ஏன்னா இப்போ ரொம்ப ரொம்ப குட்டி. இதெல்லாம் பூவோட சைஸே இந்த மாதிரி இந்த மாதிரி சைஸில் நீங்கள் பூவே பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் சிங்கிள் ஒரே ஒரு பிளான்ட்டு. ஏன் இதெல்லாம் தெளிவாக காட்டணும்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணி வாங்கிருங்க. லிமிட்டடாக ஸ்டாக் தான் இருக்குது சில கலர்ஸ்லாம். ஓகேங்களா?
இதோட முடிச்சுக்கலாம் இந்த வீடியோவே. நம்ம அடுத்தடுத்த வீடியோ நிறைய கலெக்ஷனோட சந்திக்கலாம். Thank you. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களை ரோஸ் கலெக்ஷன்லாம் கலெக்ட் பண்ணுவாங்களாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் நம்மளோட சேனலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கேடி அம்மு சேனலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்போ தான் ரெண்டு வீடியோவும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் கேடி அம்முலும் மதர் பிளான்ஸ்லாம் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ட்ரீ ரோஸ் வாங்கிக்கலாம், நம்மக்கிட்ட பட்டன் ரோஸ் வெரைட்டிஸ் இருக்குது. அவங்கக்கிட்ட ட்ரீ ரோஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ட்ரீ ரோஸ் வேணால் அவங்கள டக்கு டக்குன்னு கேளுங்க, அவங்களும் சில கலர்ஸில் வேணுமாக தான் வாங்கிக்கலாம். நம்மளோட மூணு நம்பருக்கு நீங்கள் எந்த நம்பர்லாம் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தா ட்ரீ ரோஸ்லாம் இதுக்குமே அந்த ஒரு நம்பர் தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் நிறைய இருக்குது, மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you, bye bye.